எல்லாருக்கும் வணக்கங்க. நேற்று லைவ் என் மகன் போட்டிருந்தேன், 2 நாளாக சும்மா போட்டேன், போடுறேம்மான்னு. அவனும் ஏற்கனவே டிக்டாக்ல இருந்திருக்கான், நல்லா அவனுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ்லாம் இருக்குது. அவன் லைவ் போடுவேன் முன்னாடி இருக்குது. அதனால சரி நான் போடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளாக அந்த நேற்று குட்டியெல்லாம் இப்போ காமிச்சு போட்டேன். அப்போ நான் கொஞ்சம் லாஸ்ட்டாக பேசியிருக்கேன், அதை நீங்கள் யார் பார்த்துருக்கீங்களா பார்க்கலையான்னு தெரியல. அதுக்காகத்தான் நான் மறுபடியும் நான் வந்து வீடியோ போடுறேன். இந்த செட்டு போடுறோன்னு சொல்லியிருந்தேங்க, உதவி கேட்டிருந்தேன். ஏன்னா மாற்றி மாற்றி நாய்களை பூரா அடித்து மறுபடி மறுபடியும் அடித்து ஒன்றா என்னால் முடியலை, கேட்க முடியலை, சண்டையும் போட முடியலைங்க. ஏற்கனவே இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பிரச்சனை சண்டை வந்து நளினி மேடம்கிட்ட சொல்லி அவங்க தான் ஆள் அனுப்பி ஸ்டேஷனுக்கெலாம் போக சொன்னாங்க. அதுக்கு போக சொன்ன வர சொன்னவங்க வரல, இந்தாந்தான்னு ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதனால நானும் சரி போகல, நீ அடுத்து மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் போகிறேன்னு நளினி மேடம்கிட்டையும் சொல்லியிருந்தேன். அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. அதோட விட்டாச்சு. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஏற்கனவே வெட்டின நாய் அவன் கழுத்துலையும் தலையிலையும் கால்லையும் வெட்டின நாய் திரும்பி வயிற்றுல குத்தி இருக்கு, குத்தி ரத்தம் வந்திருக்கு. ஆனால் யார் செஞ்சாங்கன்னு தெரியல. அவன் செய்யும்போது யாரும் பார்க்கல, நானும் பார்க்கல, யார் செஞ்சாங்கன்னு தெரியல. சாயந்தரம் 5 மணிக்கு வந்து பால் வந்து குடிச்சிட்டு போகுது. நைட்டு ஒரு 8, 8:30க்கெல்லாம் மறுபடியும் வீட்டுக்கு வர்றது ரத்தத்தோடு வருது. நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். எப்படின்னா அதுக்காகவே நான் சரி செட்டு போடுவோம் மேலே, இதுகளாவது நிம்மதியாக இருக்கும், நம்ம கஷ்டப்பட்டு பார்த்துக்குவோம், அது வெளியே லெட்டின் போகிறது கூட எடுத்து கூட போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு செட்டு போடுவோம், ஏதோ வந்து முடிஞ்ச உதவி கேட்போம், பண்ணுறது பண்ணட்டும், அதோட போட்டு நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உதவி கேட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ இதுகளும் போட்டிருந்தேன். எனக்கு எந்த உதவியும் இல்லை. ஒரே ஒரு பொண்ணு, நான் போட்ட ஒரு மணி நேரத்தில் பவித்ரா அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து 1000 ரூபா போட்டு விட்டுருந்தது. அதுக்கப்புறமா வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது, எந்த 5 பைசா கூட கிடையாது, 1000 ரூபா. அந்த பொண்ணுக்கு ரொம்ப நன்றி. சொன்ன உடனேயே அந்த பொண்ணு பாவம் சின்ன பொண்ணு போட்டு விட்ருக்குது. ஆனால் வந்து அந்த 1000 ரூபாயை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? இந்த இருக்கிற 10 குட்டிகளுக்கும் பிஸ்கெட்டு தான் வாங்கி போட முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? நான் செட்டு போடுறதுக்கு 1.5 லட்சம் வரும். அதுலேயும் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் போடுறதும் சொல்லிட்டேன், போடுறோம்னு சொல்லி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். எங்கெங்கேயோ இருந்து என் வாட்ஸ்அப்புக்கு பேசி விட்றாங்க, ஃபோனும் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து எத்தனை நாய் வச்சுருக்கீங்க? நான் 10 நாய் வச்சுருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த 10 நாயையும் போட்டு காட்டுங்க. ஏங்க அதுக்கு முத நாள் கூட நான் 10 நாய் போட்டு சாப்பாடு வச்சு ரோட்டில் நிற்கிறதோட அத்தனையும் வந்து வச்சு காட்டி போட்டிருக்கேன் நான் வீடியோ. ஏன் அதை பார்க்க மாட்டாங்களா? நீங்கள் காட்டுங்கங்கிறாங்க. சரி நான் காட்டி நாளைக்கு நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். வந்து செட்டு போடுறதுன்னா மேலே வந்து செட்டு போடுறீல்ல, வந்து வெயில் வந்து ரொம்ப இறங்காமல் ஸ்ட்ரீட் டாக்லாம் தாங்காது, இறந்து போயிடும். நீங்கள் வெயில் ரொம்ப உள்ளே இறங்காமல் அதுக்கு தகுந்த மாதிரி செட்டு போடுங்க.
ஏங்க 5 பைசா வரல எனக்கு 1000 ரூபா ஒரு பொண்ணு பவித்ரான்ற பொண்ணு 1000 ரூபா அனுப்புனதோட சரி. நான் ஏதோ போடுவோம் என் பிள்ளைகளுக்கு. நான் 10 வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கேன் அந்த ஸ்ட்ரீட் டாக்குகளுக்கு போகிற இடம் போகிறான். இப்போ இங்கே வந்து ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் ஆகுது. அப்போ குட்டியில் இருந்தது இப்போ இது வரைக்கும் குட்டியாக இருக்கும்போது கம்முன்னு கிடந்துச்சுங்க. இப்போ பெருசானோன்னா அங்கிட்ட அங்கிட்ட நிழல் பார்த்து போகையிலே தான் பிரச்சனை மேலே பிரச்சனை. இந்த ஒரு வருஷம் 1.5 வருஷமாக நான் வந்து பிரச்சனையில் நான் சந்திச்சுக்கிட்டு நான் தெரிகிறேன், வாய்தா கோர்ட்டு நான் அலைஞ்சிக்கிட்டு நான் தெரிகிறேன். எங்கேயோ இருந்துக்கிட்டு வந்து எனக்கு அட்வைஸுங்கிற முறையில் வந்து நீங்கள் வந்து செட்டு அப்படி போடுங்க, செட்டு இப்படி போடுங்க, எத்தனை பிள்ளைங்க வச்சுருக்கீங்க, இவங்க நீங்கள்லாம் உங்களுக்கு இது தேவையாங்க? நீங்கள் கேட்குறவங்களுக்குலாம் நான் சொல்கிறேன், தெரியாமல் தான் கேட்குறேன். நீங்கள் ஏதாவது கொடுக்குறீங்களா? ஏதாவது செட்டு போடுறேன்னு சொன்னீங்களே, நீங்கள் ஏதாவது அனுப்பிட்டு நீங்கள் பேசுறீங்கன்னா உங்களுக்கு நான் பதில் சொல்லுவேன். எதுவுமே இல்லாமல் சும்மா உட்காந்துக்கிட்டு செட்டு வந்து கீட்டு இறங்காமல் போடுங்க, நீங்கள் அப்படி பண்ணுங்க. சரி, இன்னும் ஒன்று என்னென்னா சாப்பாடு போடுறத நான் வந்து அநேகமாக நான் சாப்பாடு போடுறதை எடுத்து போடவே இல்லை. 20 நாள் தாங்க ஆகுது நான் யூடியூப்க்கு வந்து. அதில் வந்து நான் சாப்பாடு போடுறத வந்து ஒரு 2-3 தடவை பால் ஊற்றி யதார்த்தமாக நான் எடுக்கும்போது பால் ஊற்றி வச்சது இதுக்குள்ள மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஒரு அந்த நான் எப்பயும் எனக்கு எப்படி அந்த சாப்பாடு நாய்ங்களுக்கு வைக்கணுன்றது எனக்கு தெரியும். நான் 10 வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியும். என்ன சிக்கனு ஆட்டு கொழுப்பு வாங்கிட்டு வருவாங்க, எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வருவார். எங்களுக்கு வாங்கிட்டு வரும்போது மட்டன் வாங்கிட்டு வந்தால் அதுங்களுக்கு வந்து ஜவ்வு வாங்கிட்டு வருவார், ஆட்டு ஜவ்வு. அதை நான் குக்கரில் மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சு அதை ஊற்றி சாப்பாட்டில் ஊற்றி நான் வைப்பேன். நான் சிக்கன் வாங்கிட்டு வந்தால் சிக்கன் வாங்கிட்டு வருவார். அதோட சிக்கன் கோழி மண்டை கால் இதுக்கெல்லாம் வெட்டி வாங்கிட்டு வருவார். அதை மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு அதை சாப்பாட்டில் ஊற்றி நான் வைப்பேன். எனக்கு தெரியும். அது வந்து நேற்று முந்தா நேற்று நான் போட்ட வீடியோவில் நாங்கள் மட்டன் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் எப்பயுமே வீட்லேயே நாங்கள் காரம் கம்மி, புளிப்பு கம்மி, உப்பு எண்ணெய் நாலும் கம்மி தான் எங்கள் வீட்டுக்காருக்கு செய்ய சொல்லுவார். இது எல்லாமே கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் நாய்ங்களுக்கு வைக்கிறதுல நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு அதுகளுக்கு வைக்கிறதுல எந்த பிரச்சனையும் வராது. அதுகளுக்கும் சேர்த்து நான் வந்து வராமல் கூட கொஞ்சம் வாங்கிட்டு வந்து அதுகளுக்கும் சேர்த்து வச்சு நான் அதுகளுக்கு சாப்பாடு போடுறதை நான் வீடியோ போட்டேன். நான் இது ஒரு பெருசுன்னு பார்த்துட்டு நீங்கள் எப்படி போடுறீங்க, நீங்கள் மிளகா பொடி போடாதீங்க, நீங்கள் உப்பு போடாதீங்க, நீங்கள் இப்படி தான் பண்ணணும், நீங்கள் யாருங்க நீங்கள்லாம் அட்வைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு? 10 வருஷமாக நீங்கள் வந்து பண்ணியலா? நீங்கள் எதுவும் பண்ணியலா? நீங்கள் எதுவும் கொடுக்குறீங்களா? நீங்கள் யாராவது எதுக்கு கொடுக்குறீங்களா? நாய்ங்க பாவம் வளர்க்குறாங்க, அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுவோம், மேலே செட்டு போடுறேங்கிறாங்களே, சண்டை பிரச்சனை வருதே ஓயாமையும், நாய்கள் எல்லாம் இப்படி அடிக்கிறேன் வெட்டுறானே, நீ நாய் மேலே பாசம் உள்ளவங்க நீங்கள் செய்ய வேண்டியதானே? நாய்களை வெட்டுறேன்னு தெரியும் எல்லாம் நான் காட்டியிருக்கேன்ல வீடியோவில். நான் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு நான் இப்போயும் நான் வாய்தாக்கு போயிட்டுருக்கேன்ல, நான் போட்டிருக்கேன்ல வீடியோ எல்லாம் பார்க்குறீல்ல, பார்த்துட்டு நீங்கள் எதுவும் உதவி இது பண்ணுறீங்களா? செட்டு போடுறோன்னு சொன்னாங்களே, சரி ஏதோ பண்ணிட்டு பேசுவோம்னு பண்ணிட்டு நீங்கள் என்கிட்ட சொன்னால் நான் உங்கள் அட்வைஸை கேட்பேன். எதுவுமே இல்லாமல் வந்துட்டு எங்கேயோ வந்துட்டு வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு ஒரு அம்மா எனக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு நீங்கள் அப்படி போடுங்க, ஹீட்டு இறங்காமல் செட்டு போடுங்கன்னா நீங்கள் எதுவும் கொடுக்குறீங்களா?
கொடுக்குறதையும் இப்போ செய்யறதையும் கெடுத்து விட்டியல்ல. என் வீட்டுக்காரர் செய்யறதையும் கெடுத்து விட்டிய. அவர் என்ன சொன்னார்? நீ வேணாம் உதவியே பண்ணலைனாலும் நான் போட்டு தரேன்னாரு. ஏன்னா நான் பிரச்சனை வருது, இதனால பிரச்சனை அவரும் போடுறது மாதிரி இருக்குது, நானும் சும்மா மன உளைச்சலாக இருக்குது, டெய்லி இந்த நாயை அடிக்கிறாங்கன்னு அவர்கிட்ட தான் நான் சொல்கிறேன். அவர் தான் கேட்குறாரு, நானும் கேட்குறேன், அவரும் கேட்குறாரு, என் பிள்ளைகளும் கேட்குது. நாங்கள் பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதுக்காக இந்த பிரச்சனை வேணான்றதுனால நான் செலவு பண்ணாலும் பரவாயில்ல, நான் செட்டு போடுறேன்னு அவரே சொல்லியிருக்காரு. இப்போ கெடுத்து விட்டியல்ல எல்லாத்தையுமே சேர்த்து. நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசி பேசி அதுக்கு பார்த்துட்டாரு அவர். இவங்க யாரும் கொடுக்குறாங்களா, இவங்க என்ன பேசுறதுன்னு. இப்போ செட்டும் போட முடியாது, ஒன்றும் முடியாமல் நாய்களை அடிச்சு துரத்துன்றாரு. என்ன பண்ண போறீங்க இப்போ? ஏன் துரத்தணும்னு எதுவும் கேட்க போறீங்களா? யாருக்கும் அந்த உரிமை கிடையாது. நான் வேணான்னு சாப்பாடு போடுறதும் போடாததும் என்னோட இஷ்டம். இப்போ எல்லாத்தையும் கெடுக்கிறியே நீங்கள் வந்து. யாருங்க நீங்கள்லாம்? எதுவும் நான் கேட்டு உதவி கேட்டு எதுவும் 5 பைசா வரல. ஒரே ஒரு பவித்ராங்கிற பொண்ணு 1000 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி எனக்கு 5 பைசா இல்லை. நான் உட்காந்துருக்கேன், நான் என்ன பண்ணலாம், சரி என்ன பண்ணுறதுன்னு. இப்போ நீங்கள் எங்கேயோ இருந்துக்கிட்டே எல்லாரும் வந்து சும்மா கேள்வி கேட்டுவிட்டு கூடாது என்னெல்லாம். இப்போ வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் வந்து திரும்பவும் நான் சொல்கிறேன், ஏதாவது உதவி வந்தால் மட்டும்தான் நான் வந்து பண்ண முடியும். உதவின்னு ஏதாவது வந்தால் மட்டும்தான் நான் வந்து மேலே செட்டு போட முடியும். போட முடியாதுன்ட்டார் என் வீட்டுக்காரர், போட முடியாதுன்ட்டார். ரெண்டே ரெண்டு குட்டி இருக்குது. ஏற்கனவே 2 பெண் குட்டி ஒன்று பெரிய பருவத்தில் இருக்குது. நான் அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும். இங்கே பரமக்குடியில் ஜிஹெச் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே கிடையாது, இது ப்ரைவேட் ஆஸ்பத்திரியே கிடையாது, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி மட்டும்தான் இருக்குது. அங்கே போய் என்னென்ன குட்டிகளுக்கு, எங்கள் குட்டிகளுக்கு எத்தனை 10 வருஷமாக நான் தூக்கிட்டு போன குட்டியெல்லாம் நிறையா குட்டி செத்து போச்சு. ஊசி போட்டவன் நல்லா இருக்கிற நாயை முடியாமல் இருக்கும், தூக்கிட்டு போனவொன்னே ஊசி போட்டு செத்துதே எங்கே வரும் வீட்டுக்கு.
அதாவது வந்து எனக்கு வந்து பரமக்குடியில கிடையாதுங்க. நான் ராம்நாடு போனாதாங்க வந்து பிரைவேட் ஆஸ்பத்திரி நான் போறோம். அங்க போகணும்னா நான் ஆட்டோ பிடிக்கணும். அதுக்கு நான் வந்து அங்கே ஆஸ்பத்திரி அங்க செலவு இருக்குது. இப்ப நான் அந்த ஒரு குட்டிக்கு காய் வயிற்றுல குத்தி இருக்காங்க. நான் மெடிக்கல்ல தான் மருந்து வாங்கி போட்டுட்டு இருக்கேன். ஜி ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனேன்னா அவ்வளவுதான் முடிஞ்சு சோழி அங்க முடிச்சு விட்டுருவாங்க. அவங்களே கேக்குறாங்க, என்ன தெருநாயெல்லாம் எதுக்கு தூக்கிட்டு வரீங்கன்னு கேக்குறாங்க. ஒரு ஆஸ்பத்திரியிலே கேக்குறாங்க. அப்புறம் அப்படி இருக்கும்போது நான் எப்படி நான் வந்து நாயை தூக்கிட்டு போக முடியும்? நான் ராம்நாடு போனாத்தேன், ராம்நாடுங்கிறது 40-45 கிலோமீட்டர் பரமக்குடில இருந்து அங்க நான் ஆட்டோ பிடிச்சு போறதுக்கு எவ்வளவு ஆகும்னு தெரியுமா? ஈஸியா உட்காந்துக்கிட்டு எல்லாருமே கமாண்ட்லயும் எங்கேயும் உட்காந்துக்கிட்டு நீங்க அந்த நாய்க்கு என்னாச்சு தூக்கிட்டு போய் பாருங்க. ஒரு அம்மா பேசுறாங்க வெளிநாட்டுல இருந்து, அந்த அம்மா அவங்க செட்டு போட சொன்னாங்க ஹீட் இல்லாம போடுறதுக்கு. நாய் எப்படி இருக்குது இப்பயே தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல பாருங்க, இல்லைன்னா உள்ளேயே குடஞ்சிரும். கொடுங்களேன், ஆட்டோக்கு போகணும் வரணும் கொடுங்க, செலவுக்கு கொடுங்க. எங்க இருந்துக்கிட்டு சும்மா வந்து பேசிட்டு இருக்க கூடாது என்கிட்ட எல்லாம். பாக்குறவங்களை இப்படி பண்ணா யாருமே பார்க்க மாட்டாங்க. அப்புறம் தெருநாய்க்கு யாருமே சோறு பண்ண மாட்டாங்க, யாருமே பார்க்க மாட்டாங்க. இப்படி எல்லாம் வந்து அட்வைஸ்ங்கிற முறையில வந்து டார்ச்சர் கொடுத்தா.
நான் மருந்து வாங்கி நான் போட்டுட்டு இருக்கேன். அது ராம்நாடு யாருங்க தூக்கிட்டு போவா? எதுல தூக்கிட்டு போக முடியும்? எப்படி போவேன்? இந்த ஏற்கனவே 2 பெண் நாய் பருவத்துல இருக்கு. நான் ஆபரேஷன் பண்றதுக்கு அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இப்ப இது 2 பச்சை குட்டி, ஒண்ணு 2 குட்டி இருக்குது. ஆண் நாயெல்லாம் தூக்கிட்டு போயிடுறாங்க, பெண் குட்டி வேணான்றாங்க. நான் அந்த அதுக்காக நான் கொண்டு போய் எங்கிட்ட விட முடியுமா? நான் அந்த குட்டியை நான் வந்து போட்டு விடுறேன். யாருக்கு வேணுமோ தயவு செஞ்சு சொல்றேன், இதை பாக்குறவங்க அந்த 2 குட்டி கொண்டாந்து எங்களுக்கு வேணுன்றவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. பக்கம் பரமக்குடிக்கு பக்கத்துல ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் சுத்தில பக்கத்துல இருக்கிற ஊர்னா நாங்களே கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்துடுறோம். நீங்க வர கூட தேவையில்லை, நாங்களே கொண்டாந்து கொடுக்குறோம். தயவு செஞ்சு அந்த 2 குட்டியும் எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற 7 நாய் நான் என்ன பண்றேனோ அது இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். எனக்கு செட்டு போடுறதுக்கு பணம் வந்தா மட்டும்தான் நான் செட்டு போட முடியும். நான் போடுறேன். இப்ப 1.5 லட்சம் செலவாகுதுன்னா நான் 1 லட்சம் வரது கூட போடுறேன். ஒரு 50,000 வந்தா தானங்க நான் போட முடியும். எங்க வீட்டுக்காரர் போட இப்ப அர்ஜென்டா நாய்களுக்காக நாங்க போடுறோம். எனக்கு தேவையில்லை. மேல் வீடு கீழே கீழே மாதிரியே மேலே இருக்கு எனக்கு வீடு. மொட்டை மாடியில பாருங்க, இந்த வீடியோல பாருங்க, பில்லர் எழுப்புனதோட இருக்குது. ஒரு ரூம் எடுக்கிறதுக்காக நாங்க வச்சிருக்கிறோம். இப்ப அது கூட தேவையில்லைன்னே ஒரு செட்டு சும்மா போடுவோம்னு இருக்கு போடுறது. இப்ப அது நாய்களுக்காகத்தையும் போடுறதே இல்லைன்னா எங்களுக்கு செட்டே தேவையில்லை. ஏன்னா வீட்டுல வந்து அது அடிக்கடி விசேஷம் வைக்கிறோம். 2 பிள்ளைங்களுக்கு என் மயங்கள் கல்யாணம் ஆயிடுச்சு. மேல வந்து பந்தல் போட்டு விசேஷம் வைக்கிறது. அதுவே தேவையில்லைன்னு இந்த பிள்ளைகளுக்காக நம்ம அதை செய்வோம்னு நான் சொல்லிதான் எங்க வீட்டுக்காரர் சம்மதிக்க வச்சது. இப்ப வந்து அதுக்கும் இல்ல, எதுவுமே கிடையாது, எந்த உதவியும் கிடையாது. ஆனா சும்மா போனை போட்டுக்கிட்டு வாட்ஸ்அப்ல எதையாவது பேசிக்கிட்டு இருக்கிற வேலையை வச்சுக்கிறாதீங்க என்கிட்ட. வேற யாராவது இருக்காங்க அங்க போய் வச்சுக்கோங்க. யாரும் வந்து கொடுத்து நான் பண்ணவே கிடையாது. நான் என் சொந்த காசுல நான் வச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன எங்கேயும் ஒரு பக்கம் போக முடியலைங்க என்னால இந்த பிள்ளைகளை விட்டுட்டு. நான் 2 சம்மந்தம் பண்ணிருக்கிறேன். ஒரு விசேஷம்னா யாராவது ஒரு பிள்ளைகளை வீட்டுல வச்சுக்கிட்டே நான் போக வேண்டியதா இருக்குது. சும்மாவே நாயை அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க. நான் அங்க போனேன்னா முடிச்சு விட்டுறாங்க மொத்தமா. அதனால நான் எங்கேயும் போக கூட முடியல. யாராவது ஒருத்தர் வீட்டுல இருக்கணும், அதுக்கு சாப்பாடு கொடுக்க, அதுக்கு பாத்துக்கிறதுக்கு அப்படி நான் பாத்துட்டு இருக்கேன். சும்மா வந்து அட்வைஸ் பண்ணாதீங்க, இதே கடைசியா இருக்கணும். எனக்கு இனிமேல் போன் பண்ணிக்கிட்டு இந்த வெளிநாட்டுல ஒரு அம்மா இருக்கிறவங்க, இந்த அங்க இருக்கேன் இங்க இருக்கேன் ஊட்டியில இருக்கேன் கொடைக்கானல் இருக்கேன், யாராவது எனக்கு போன் பண்ணி இப்படி பாத்துக்கோங்க அப்படி பாத்துக்கோங்கன்னு சொன்னீங்கன்னா வந்து கூட்டிட்டு தூக்கிட்டு போயிருங்க. தூக்கிட்டு போய் நீங்களே வச்சு பாத்துக்கோங்க. நான் இருக்கிறதெல்லாம் என்னைய பேச வைக்காதீங்க யாரா இருந்தாலும்.